Hi, welcome back to my channel. இன்றைக்கி சண்டே. சண்டேனாலே ஸ்பெஷல் தான். நான்வெஜ் இல்லாத சண்டேயே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவோம். 1 கிலோ மட்டன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மசாலா ஐட்டம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து குக்கரில் வெயிட் போட்டு ஒரு 5, 6, 7 விசில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கறி வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். சைட் பை மசாலா ஐட்டம் தான். மசாலா அரைச்சி இதை வதக்கி அரைச்சி தான் நான் வந்து கிரேவி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி கிரேவி பண்ணி சாப்பிடுங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எனக்கெலாம் மட்டனே பிடிக்காது. வீட்டில் உள்ளவங்களுக்காக மட்டன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் எடுத்து தான் இன்றைக்கி சமைச்சேன். அதுலேயுமே என் பிளானு பிரியாணி செய்யணும், ரசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அது 1 கிலோலேயே எல்லாமே முடிஞ்சிருச்சு. பிளான் பண்ணி தான் எடுத்துக்கிட்டே வர சொல்லியிருந்தேன். சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் இப்போ மசாலாவுக்கு வந்து மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு மசாலாவுக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதில் 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்து சின்ன வெங்காயம் தான் 10 20 கிட்ட நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா உப்பு சேர்த்து நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நல்லாவே வதங்கும். இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு நல்லா நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். அதில் மல்லி, புதினா போட்டு நல்லா டேஸ்ட்டுக்கு வதக்கிக்கலாம். இப்போ மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மட்டன் மசாலா ஒரு தேக்கரண்டி தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ அந்த பேஸ்ட்டு நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயிலேயே நம்ம மட்டன் கிரேவி தயார் பண்ணி தாளிச்சிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதங்கணுன்னா நல்லா வதங்கிரும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 ஆர் 3 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு நல்லா மூடி வச்சோம் அப்படின்னாக்கவே நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கே வந்துடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜுக்கு நம்ம மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மட்டன் குழம்பே பிடிக்காது. பட் பிள்ளைங்களுக்காக, வீட்டில் உள்ளவங்களுக்காக வேண்டி தான் மட்டன் வாங்கிட்டு வர சொல்லியே இன்றைக்கி நான் சமைச்சேன். எனக்கு யாராவது குழம்பு வச்சு கொடுத்தா தான் நான் நல்லா சாப்பிடுவேன். நானே வைக்கிறது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பட் எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மட்டன் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்ததும் அதுக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் கிரேவிக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 ஆர் 15 மினிட்ஸ் நல்லா வந்து நல்லா கொதிக்க வைக்கிங்க, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து கொத்தமல்லி அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா ஒரு 10 ஆர் 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். சூப்பராக சேவ் பண்ணிடலாம். பிரியாணி கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த கிரேவி. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தான் மட்டன் கிரேவி பண்ணுவேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.